அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மார்ச் 28ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, சதுர்தசி திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுவுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஆக்சுவலா யாருக்கு நல்லா இருக்கு? ஏன்னா ரெண்டு முக்கியமான கிரகங்களுமே குரு நட்சத்திரத்துல போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. It is basically amazing. ஏன்னா இந்த நாள் சந்திரனும் சரி சனியும் சரி குருவாக மாறுகிறார். குரு ஒரு சுபமான கிரகம். அதனால சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய மேஷமானாலும் சரி, சிம்மமானாலும் சரி, விருச்சிகமானாலும் சரி, அற்புதமான ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். யாருக்கு இன்றைய நாள் வந்து நல்ல துட்டு வரும்? துட்டு வரும்னா என்ன, வேண்டியது வரும் அப்படி சொல்லலாம். சில பேருக்கு சில ஆர்டர்லாம் கன்வெர்ட் ஆகிறதுனால வரக்கூடிய பணம். யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசி, விருச்சிக ராசி, Kadagam, இந்த மூணுமே நல்லா இருக்கு. யாருக்கு இன்றைய நாள் வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா நீங்க பெரிய ஆள் அப்படின்னு சொன்னோம்னா Magaram, Kanni, அதே மாதிரி ரிஷபம், இந்த மூன்று ராசிகளுக்கும் சூப்பரா இருக்கு. எல்லா விஷயத்தையுமே பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் வந்து மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, கும்பத்துக்கு அற்புதமா இருக்கு.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், சில பேருக்கு கிஃப்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எதுவா இருந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியும், எதுவா இருந்தாலும் நம்மளால முடிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். தைரியமாக ஒரு காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கலாம். எந்த விஷயத்தையுமே என்னால சாதிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கையோட ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருப்பீங்க. அருமையான நாள். அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே நண்பர்கள் மூலியமா ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய சூக்ஷமத்தையும் ரகசியத்தையும் கெட்டிகாரத்தனத்தையும் காட்டக்கூடிய அற்புதமான நாள். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திர பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம், மடாதிபதிகள், பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் இவங்களுடைய அனுகிரகம்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுவா இருந்தாலும் உங்களால ஈஸியா செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாளா இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்னைக்கு டேட்க்கு ஒண்ணுமே நடக்காது. உங்களுக்கு லைட்டா அஜீரண கோளாறுகள் இருக்கலாம், இல்ல நண்பர்களோ மூத்தவங்களோ சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், இல்ல புரிதல் கம்மியா இருக்கலாம். சிம்பிள். இன்றைய நாள் ரொம்ப அமைதியா தான் இருப்பீங்க. பெருசா நெகட்டிவ்லாம் ஒன்றும் நடக்காது. அனந்த பத்மநாபனை வழிபாடு பண்ணுங்க. ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான் சொன்னேன் முன்னாடியே, சிம்மத்துக்கு சூப்பர் டே. ஏன்னா சந்திரன் சனி ரெண்டுமே குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அந்த குருவுடைய பார்வை டைரக்டா இருக்கிற மாதிரி தான் கணக்கு. ஏன்னா Shani becomes the agent for Guru அப்படின்னு சொல்லலாம். அவர் குருவாக மாறுகிறார். எப்படி கங்கா சந்திரமுகியா மாறுறாங்களோ, சந்திரமுகி மறுபடியும் எப்படி கங்காவா மாறுவாளோ, அந்த மாதிரி சனி வந்து குருவாக மாறுகிறார். அதனால இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான குருமார்களை வழிபாடு செல்லுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கூட டென்ஷன் ஆகி அந்த விஷயம் நமக்கு சாதகமா முடியுமா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் உட்காந்துருப்பீங்க. மெயினாக குழந்தைகளோடைய கொஞ்சம் நட்பு பாராட்டுவது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு, ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் கட்டக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேர் நல்ல காரியங்களை ஃபிக்ஸ் பண்றது, சுப காரியங்களை ஃபிக்ஸ் பண்றது, இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனமுருகி நீங்கள் வேண்டும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமா. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான பிங்க் நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் கோவில்ல பூஜை பண்றீங்களோ, யாரெல்லாம் பேங்க்ல வேலை செய்றீங்களோ, யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கப்படும். நாள் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு, மேலதிகாரியா இருக்கிறவங்களுக்கு, அத்தனை பேருக்கும் நல்ல ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்கும். லைஃப் சூப்பரா இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான வெள்ளை. தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரெஷர் எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய பிராப்தம். வயிறு உபாதைகள் எது இருந்தாலும் கிளியர் ஆகும். மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தாலும் கிளியர் ஆகும். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதை கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான் வன்மைன்னு சொல்லுவோம். நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். உங்க வீட்டுல இன்றைய நாள் ஒரு சுபகாரியம் நடக்கும். உங்க வீட்டுல ஒரு பெரிய பணம் வரும். ஒரு பெரிய நம்பிக்கையான விஷயம், இது மேல வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். மிகுந்த லாபத்தையும் மிகுந்த திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய மேடைகளுக்கு நீங்க ஏறினால் சபை அப்படிங்கிறத உங்களை பார்த்து கும்பிடும். அந்த அளவுக்கு சூப்பரான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல எல்லா விதமான சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியா இருக்கு, அதை பார்த்துக்கணும். ரெண்டாவது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோட, ஃபேமிலியோட, பெரிய பெருமிதத்தோட, ஒரு பெரிய ஒரு கிஃப்டோட ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் ஆக்சுவலா உங்களுக்கு கிஃப்ட் தான். ஆவுடையப்பன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அது நமக்கு சாதகமாக இருக்கும். கோபதாபங்கள் எது இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போகணுங்கிற ஒரு நிலைமை, அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி மந்திரோன்னு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.